ஹாய் ஆல், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான பாய் வீட்டு பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு கிலோ பிரியாணி செய்யறதுக்கு நம்ம அரை கிலோ அரிசி எடுத்து அது நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதையும் நம்ம வச்சிடலாம். அதோட நீல வாக்கில் நாலு வெங்காயமும், அதோட நீல வாக்கில் அரிஞ்ச நாலு தக்காளி, ஆறு பச்சை மிளகா, ஒரு கட்டு புதினாவும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அஞ்சு டு ஆறு ஏலக்காவும் பட்டையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ அது நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம நல்லா அரிஞ்சு வச்சிருக்க வெங்காயத்தையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணி விட்டுறலாம். ஸோ அது கூட நம்ம என்ன பண்ணலாம்னா ஆறு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிடலாம். இப்போ புதினாவையும் ஆட் பண்ணிவிட்டு இரநூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணலாம். நம்ம ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம சிக்கன் என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தே கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஸோ மேரினேட் பண்ண சிக்கனை இப்போ நம்ம பிரியாணியில் சேர்த்துடலாம். அப்போ வந்து பிரியாணியில் வந்து சிக்கன் ராவாக இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து தக்காளியும் வந்து பிரியாணியோட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஸோ இதெல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா அழகாக ஒரு மூடி போட்டு கொஞ்சம் குக் ஆகிற வரைக்கும் நம்ம வச்சிடலாம். ஸோ இதனால குக் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம முந்நூறு கிராம் கேர்டையும் இதில் ஆட் பண்ணிடலாம். கர்ட்லாம் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எப்பயுமே ஒரு பிரியாணிக்கு ஒரு பங்கு அளவுக்கு நம்ம அரை பங்கு தான் வைக்கணும். நான் வந்து இங்கே ரெண்டு பங்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால மூணு பங்கு தண்ணி தான் வைக்க போகிறேன். ஏன் நான் நாலு பங்கு வைக்கல அப்படின்னா நம்ம ஆல்ரெடி கேர்டு, சிக்கனு, டொமேட்டோ இது எல்லாமே கொதிச்சு ஒரு half litre water already add ஆயிருக்கு. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கும் போது அரிசி குழஞ்சிடும். அதனால நம்ம ஹாஃபே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைக்கட்டு கொத்தமல்லியும் பிரியாணியோட சேர்த்து ஒரு மூடி போட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கொதி நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். ஸோ அரிசி எவ்வளோ நேரம் ஊறணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா தேர்ட்டி மினிட்ஸ் போதும். நல்லா அரிசியை கழுவிட்டு தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம ஊற வச்சாலே போதும். பிரியாணியில் இருக்கிற ரைஸ் வந்து உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ எந்த பாயிண்ட் ஆஃப் வியூலையுமே அது வந்து உடையாது, குழையாது. ஸோ தேர்ட்டி மினிட்ஸே போதும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு லெமன், ஆஃப் அ லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். ஸோ லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் உப்பு மிளகாய்த்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணிலாம் ஆட் பண்ணனால உப்பு மிளகாய்த்தூளும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா பிரியாணி குக் ஆகுற வரைக்கும் அதை நம்ம ஓப்பன்லேயே விட்டுடணும். நல்லா அரிசி வந்து கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா தம் போட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம தம் போட்டு ஒரு twenty to twenty five minutes விட்டுட்டோன்னா அரிசி நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம தேவையான அளவு நெய் ஊற்றிடலாம். நெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், பாய் வீட்டு பிரியாணி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you all.